போகித் திருநாள் கவிதை. பழையன கழிப்போம், அழுக்கினைத் துடைப்போம். மனதிலுள்ள மாசுகளை தீயினில் எரிப்போம். வீடு மட்டுமல்ல, வீதியையும் காப்போம். புகையில்லா போகியைக் கொண்டாடி மகிழ்வோம். தைமகளை வரவேற்க தடையின்றித் துதிப்போம். இனிய போகிப் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். போகி அன்று பழைய பொருட்களை எரிக்கும்போது பிளாஸ்டிக், டயர் போன்ற நச்சுப் பொருட்களை எரிக்காமல் சுற்றுப்புற சூழலை பாதுகாப்போம். 2026ஆம் ஆண்டு போகிப் பண்டிகை மற்றும் பொங்கல் வைப்பதற்கான நல்ல நேரங்கள். பொதுவாக போகிப் பண்டிகை ஜனவரி 14, 2026 அன்று பொங்கல் வைக்கும் வழக்கமில்லை. அன்றைய தினம் அதிகாலையில் பழையன கழித்தல் மற்றும் வீட்டை சுத்தம் செய்தலே முக்கியமாகும். எனினும் சிலர் அன்றைய தினம் சிறு வீட்டுப் பொங்கல் வைப்பார்கள். தைப்பொங்கல் 2026 நல்ல நேரங்கள். தை மாதம் 1ஆம் தேதி ஜனவரி 15 வியாழக்கிழமை பொங்கல் வைக்க உகந்த நேரங்கள். காலை நேரம் 9:15 முதல் 10:15 வரை மிகவும் சிறப்பு. மதிய நேரம் 12:15 முதல் 1:15 வரை. பொங்கல் வைக்க நல்ல நேரம். அனைவருக்கும் இனிய போகி மற்றும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.